வணக்கம். இந்த வீடியோவில் நட்புக்கான இலக்கணத்தை திருவள்ளுவர் எவ்வாறு கூறுகிறார் என்று பார்ப்போம். அதற்கான குறள்: நகுதற் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தல் பொருட்டு. நட்பு என்பது சிரித்து மகிழ்வதற்காக மட்டுமல்ல, மிகுதிக்கண் அப்படின்னா நண்பனோ தோழியோ தவறான வழியில் செல்லும் பொழுது, தவறு இழைக்கும் பொழுது மேற்சென்று இடித்தல் பொருட்டு, நமக்கென்ன அப்படின்னு சொல்லி ஒதுங்கி நின்றுக்கிட்டு கேட்டுட்டான் நட்பு போயிருமோ, நண்பன் விட்டுட்டு போயிடுவானோ அப்படி ஒதுங்கி கொள்ளாமல் உரிமையுடன் சென்று நீ செய்வது தவறு அப்படின்னு சொல்லி அவருடைய பாதையை, அவருடைய தவறை சுட்டி காட்டி அதிலிருந்து மீட்டு கொண்டு வருவதாக இருப்பது தான் உண்மையான நட்பு என்று திருவள்ளுவர் கூறுகிறார். நட்பு என்பது பெரும்பாலும் எப்படி இருக்கிறது? உண்மையான நட்பு நட்பு உண்மையான உறவுகள் இருக்கிறது. சில நட்புகள் டைம் பாஸ் மாதிரி இருக்குது. ஒரு இடத்துக்கு வந்தோமா, ஒன்றா பேசினோமா, அந்த இடத்துல நம்மளுக்கான மகிழ்ச்சியை பங்கிட்டு கொண்டோமா, மகிழ்ச்சிக்கான வழியை தேடி தேடித்தான் அலைகிறோமே தவிர நண்பனுக்கு ஒரு துன்பம் வருகிறது என்று சொன்னால் துன்பத்திற்கு உதவுவதற்கு நாம் தயாரில்லை. நண்பன் தவறான வழியில் செல்கிறான் என்றால் அவனிடம் எதுக்கு தேவையில்லாமல் அவர்களுக்கு அறிவுரை சொல்லி அந்த நண்பனை நாம் பகைத்து கொள்ள வேண்டும். அவனே பட்டு தெளிஞ்சுக்கிறான் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி போகிறது நட்பு கிடையாது. நண்பன் தவறு இழைக்கும் பொழுது உரிமையுடன் சொல் சென்று அது தவறு என்று சுட்டி காட்டி அவரை நல்வழிப்படுத்துவதாகவும் இருக்க வேண்டும் நட்பு என்பது. மீண்டும் குறள்: நகுதற் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தல் பொருட்டு. நன்றி.